வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது நம்ம சென்னை பெசன்ட் நகரில் இருக்கிற ஆறுபடை வீடு முருகன் கோவில், அதைத்தான் பார்க்குறோம். இங்கே ஆறுபடை முருகனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுபடை முருகனும் ஒரே இடத்தில்.
ஆறுபடை முருகன் கோவில், பெசன்ட் நகர், சென்னை.
இது உங்களுக்காக நான் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள்.
கோபுர தரிசனம்.
ஆறுபடை முருகனும் ஒரே இடத்துல தரிசிக்க பெசன்ட் நகர், சென்னை பெசன்ட் நகருக்கு வாங்க, ஒரே இடத்துல தரிசிக்கலாம்.
திருச்செந்தூர், திருச்செந்தூரோட சன்னதி. அது அப்படியே வந்தால் பழமுதிர்ச்சோலை, விநாயகர் சன்னதி, திருப்பரங்குன்றம், பழனி முருகன் கோயில், பழனியாண்டவர். பழனியாண்டவருக்கு எதிரில் இடும்பன் கோவில்.
இப்போ நம்ம பார்க்கறது சுவாமி மலை. திருத்தணி முருகன் கோவில். நவகிரகங்கள்.